என்னை எடுத்துக்கொள். நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்தயேவ ச கர்மணி. திரிலோகத்தில் நான் எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. திரிலோகத்தில் நான் விரும்புவதை அடைய யாராலும் தடுக்க இயலாது, தவிர்க்கவும் முடியாது. இருப்பினும் நான் உன் எதிரில் உள்ளேன். கடமையாற்றுகிறேன் பார்த்தா, கடமையாற்றுகிறேன். ஒன்றை எடுத்துக் காட்டுகிறேன், ஒன்றை நிரூபிக்கின்றேன். நிஷ்காம கர்ம பாதையில் செல்வது எல்லா ஜீவன்களாலும் இயலும் என்று.
சஞ்சயா, வாசுதேவன் சொல்ல வந்தது என்ன?
மகாராஜா, இவ்விடத்தில் வாசுதேவ Krishna ரின் குரலே மாறியுள்ளது. பேசுவது அவரன்றி யாரோ உரைப்பது போல் உள்ளது.
வேறு யார்?
மகாராஜா, குந்திபுத்திரன் அர்ஜுனன் புரிந்து கொண்டது யாதென்று யான் அறியேன். அந்த நாராயணனை தவிர வேறு யாரும் இந்த விஷயங்களை இவ்வாறு கூற இயலாது. வேறு யாராலும் கூற இயலாது. மூவுலகிலும் அவர் விருப்பப்பட்ட அடைய நினைக்கும் பொருள் எதுவானாலும் அடைந்து விடும் என்று கூறுகிறாரே. அவர் சொல்வது யாதெனில் மூவுலகில் அவர் செய்வதற்கு எதுவும் இல்லை. இருப்பினும் இருப்பினும் அவர் கடமையை ஆற்றுகிறார். அவர் மட்டும் கடமையாற்றாவிடில் உலகம் அவரை மேற்கோள் காட்டி கடமையை கைவிட்டுவிடும். கர்ம சக்கரம் நின்றுவிடும். அது மட்டும் நின்றுவிட்டால் சமூகம் அழிந்துவிடும். இந்த சர்வநாசத்தின் காரணம் அவர்தான் என கூறுவார்கள்.
சஞ்சயா, இதை ஒரு சாதாரண அல்லது அசாதாரண மனிதனால் சொல்ல இயலாது. தவிர இவ்வாக்கியமோ ஒரு முனிவருடையது ஆனாலும் அது கர்வத்தினால் கூறப்பட்டதென்றே பொருள் பெறும்.
ஆனால் வாசுதேவரின் உச்சரிப்பிலே கர்வத்தின் அடையாளமே இல்லை மன்னா.
ஆகையால் தான் நானும் கலங்கி போயிருக்கிறேன் சஞ்சயா. அவர் இக்குரலில் என்னிடம் தனுசை எந்த கூறினாலும் என் பார்வையின்மையை மறந்து நானும் தனுசை எடுத்து விடுவேன். சஞ்சயா, அங்கு அர்ஜுனன் காண்டிபம் ஏந்துவானா?
இந்த கேள்விக்கு பதிலை நான் அளிக்க இயலும். ஆனால் ஆரூடம் கூறுவது எனது கடமை அல்ல. கடவுள் அதை நினைத்திருந்தால் மனிதனுக்கு வருங்காலம் தெரிந்திருக்க வேண்டும் என்று தாமாகவே இந்த அறிவை அளித்திருப்பார். ஆகையால் உங்கள் வருங்காலத்தை உங்கள் நிகழ்காலத்திலிருந்து வெளிவர வாய்ப்பளியுங்கள் மன்னா. காத்திருத்தலும் உங்களுடைய செயல்பாட்டில் அடங்கியுள்ளது.
ஒருவேளை நீ கூறுவது சரியாக இருக்கலாம். ஒருவேளை இது எனக்கு தெரிந்தும் இருக்கலாம், இந்த யுத்தத்தின் முடிவு என்னவென்று. இருப்பினும் நான் விரும்புவது அம்முடிவு இப்போருக்கு நிகழக்கூடாது. அது நிகழக்கூடாது. நேற்று வரை நான் நம்பிக்கொண்டிருந்தேன் நான் நூறு மைந்தர்களின் தந்தை என்று. ஆகையால் நான் என்னை தனிமையாக எண்ணவில்லை. இன்று நிலை வேறு. நான் தனிமரமாகி விடுவேன் சஞ்சயா, தனிமரமாகி விடுவேன். ஆகையால் நீ உனது ஞானக்கண் உதவியினால் என்னை குருட்சேத்திரம் அழைத்துச் செல்.